ரணில் பார்த்து பார்த்து கட்டி எழுப்பிய பங்கு சந்தை முப்பத்து நான்கு மாதங்களுக்குள் முதல் முறையாக மிக வேகமாக ஒரே தனி நாளில் கீழிறங்கி இருக்கிறது என்பதுதான் இன்றைய வணிக உலகத்திலே இலங்கையினுடைய பங்குச்சந்தை தொடர்பான செய்திகளிலே மிக பிரபலமாக பேசப்படுகின்ற ஒரு விடயம். இதை பற்றி விரிவாக பார்க்க வேண்டும். ஆகவே இந்த காணொலி முழுமையாக பார்ப்பதற்கு தவறாதீர்கள். இலங்கையினுடைய பங்குச்சந்தை வரலாற்றில் குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு ஏற்பட்ட இலங்கையினுடைய அசாதாரணமான பொருளாதார மாற்றம், குறிப்பாக இலங்கையினுடைய நட்டமடைந்த காலப்பகுதி, அது இப்போது மீண்டு இலங்கை நட்டமடைந்த நாடுகளிலிருந்து வெளியேறி மீண்டும் இலங்கை பழைய நிலைமைக்குள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நாடாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இப்போது ஒரு பேசு பொருளான ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக ஆட்சி மாற்றம் இடம்பெற்று எழுபத்தி ஏழு நாட்களையும் அதிகமான நாட்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இப்போதைய சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு இதுவரை கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு மாத காலப்பகுதிக்குள் முதல் தடவையாக இலங்கையினுடைய பங்குச்சந்தை தாழிறங்கி இருக்கிறது அல்லது கீழிறங்கி இருக்கிறது. இதற்கு என்ன காரணங்கள் என்று கூறுவதற்கு முன்பதாக என்னென்ன அடிப்படையில் இது தாழிறங்கி இருக்கிறது என்பதனை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பதாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பிறகு நாளொன்றில் அதிக பங்கு பரிவர்த்தனைகள் இடம்பெற்ற ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. அதே போலதான் இப்போது நாளொன்றில் அதிக பங்குகளினுடைய விலைகள் சுட்டெண்கள் தாழிறங்கிய சம்பவமாகவும் இது பதிவாகிறது ஒரே தனி நாளில். அதனை பற்றி பார்க்கின்ற போது நேற்றைய தினம் ஐந்தாம் திகதி தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஐநூறு தசம் மூன்று ஒன்பது விலை சுட்டெண், அதாவது கொழும்பு பங்கு பரிவர்த்தனை நிலையத்தினுடைய விலை சுட்டெண் அலகொன்றின் மொத்தமாக தாழிறங்கி இருக்கிறது இந்த அடிப்படையிலே. அதன் அடிப்படையிலே கொழும்பு பங்கு பரிவர்த்தனை நிலையத்தினுடைய அனைத்து அலகுகளும் ஐநூறு தசம் மூன்று ஒன்பது அலகுகளால் கீழிறங்கி இருக்கிறது. அதனை நாங்கள் அலகுகளாக பார்க்கின்ற போது பதினாறாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஆறு தசம் பத்து அலகுகள் இதிலே பதியப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் அது இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு பதிவாகின்ற முப்பத்து நான்கு மாத கால பகுதிகளுக்குள் முதல் தடவையாக இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அதே போல நேற்றைய தினத்திலே எஸ்என்பி எஸ்எல் இருபது விலை சுட்டெண்களினுடைய அலகுகளும் நூற்று அறுபத்தி ஏழு தசம் ஒன்று எட்டினால் குறைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனுடைய குறைவுக்கு ஏற்ப நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு தசம் பூஜ்ஜியம் நான்கு அலகுகள் இவ்வாறு பதிவு ஆகியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பரிவர்த்தனையை பற்றி பார்க்கின்ற போது ஆறு தசம் மூன்று ஐந்து பில்லியன்களாக பதியப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இது ஒரு பங்கு பரிவர்த்தனை பற்றி ஒரு அடிப்படை அறிவு உள்ள ஒருவருக்கு புரியும். சில போது அதாவது லாபம் ஈட்டல் நடவடிக்கைகளுக்காக முதலீட்டாளர்கள் பங்குகளை சேர்த்துக் கொள்கின்ற போதும் இது போன்ற நடவடிக்கைகள் இடம்பெறலாம். ஆனால் இங்கே மேலோட்டமாக பார்க்கின்ற போது தெளிவாகிறது என்னவென்றால், ரணில் கட்டி கட்டி காப்பாற்றிய ஒரு நாட்டினுடைய பங்குகள், பங்கு பரிவர்த்தனை நிலையத்தினுடைய ஆஹ் மிக அதீத வளர்ச்சியை முற்றியிருந்த பங்குகளாக இருக்கலாம். அனைத்துமே அதீத வளர்ச்சியை பெற்றிருந்தன. ஆனால் இங்கே திடீரென்று என்ன நடக்கிறது என்று சாதாரண மக்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையிலேயே பங்கு பரிவர்த்தனையினுடைய லாப நட்டங்கள் பொதுவாக இடம்பெறுவது உண்டானால் இப்படிப்பட்ட பாரிய நட்டம் ஒன்று அல்லது பாரிய கீழிறங்கல் ஒன்று ஏற்பட்ட முப்பத்தி நான்கு மாத கால பகுதிகளுக்குள் ஏற்பட்ட முதல் சந்தர்ப்பமாக இது அமைகிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். ஆகவே அனுர குமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியிலே இடம்பெறுகின்ற முதல் சந்தர்ப்பம் இது. இதன் காரணமாக சாதாரண மக்கள் நினைப்பதை போல பெட்ரோல் வரிசைகள் வருமா அல்லது மீண்டும் ஒரு எரிவாயு வரிசை வருமா என்ற அடிப்படை இல்லாத கேள்விகளுக்கெல்லாம் இந்த இடத்துல இடமில்லை. காரணம், இது பங்கு பரிவர்த்தனைகளுக்கும் அதற்கும் ஒரு ஒரு தொடர்புகள், நேரடியான தொடர்புகள் இல்லை. ஆனாலும் நாட்டினுடைய பொருளாதாரத்தில் இது தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மறைமுக காரணி தான், நேர்முக காரணி என்று கூட வைத்துக் கொள்ளலாம். எது எப்படியோ அந்த நட்டமடைந்த காலப்பகுதியில் கூட பங்கு பரிவர்த்தனைகள் அதிகளவு வளர்ச்சியை பெற்றிருந்தன. ஆனால் இப்போது திடீரென இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பது என்பது சில கேள்விகளை அங்கே உண்டு பண்ணியிருக்கிறது. அதற்கான காரணங்களை சில போது இன்றைய தினத்திலும் நான் இந்த ஒளிப்பதிவு செய்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்தாம் ஆண்டினுடைய பிப்ரவரி மாதத்தின் ஆறாம் திகதி ஒளிப்பதிவு இடம்பெறுவது மாலை இரண்டு பன்னிரெண்டுக்கு. இன்றைய பங்கு பரிவர்த்தனைகள் மூடப்படுகின்ற போது சில போது இதே நிலைமைதான் இன்றும் தொடரலாம், அல்லது இந்த வாரத்தினுடைய இறுதி பகுதி வரை இதே சம்பவம் தொடரலாம் என்று எதிர்பார்க்கலாம். என்னாலும் கூட பங்கு பரிவர்த்தனைகள் வீழ்ச்சி அடைவதற்கான மறைமுக காரணிகளும் நேர்முக காரணிகளும் சில போது நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டதை போல முதலீட்டாளர்கள் லாபமான பங்குகளை சுவீகரித்துக் கொள்ளல் என்ற ஒரு காரணியாக கூட இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரியாது. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இது தொடர்பில் நாங்கள் உங்களை தெளிவூட்டுவதற்காக இணைந்து கொண்டோம். பங்கு பரிவர்த்தனை தொடர்பான உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அல்லது கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களிடம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த காணொலி நீண்டு செல்லும் என்பதற்காக தொடர்பான விரிவான விளக்கத்தை வழங்குவதிலிருந்து தவிர்த்து கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியிலே சந்திப்போம்.